கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், தோழர் கர்ணன் மற்ற சிங்கமுணரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் இணைந்து பாரியாண்ட பரம்புமலையை பற்றி மக்கள் சொல்வதென்ன என்ற ஒரு ஆவணப்படத்தை Vinavu இணையதளத்தில் வந்து வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்திற்கு மிகப்பெரிய அந்த பகுதியிலையும் ஆதரவு இருந்துச்சு, Tamilnadu முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கடந்த இருபத்தி மூணாம் தேதி தோழர் கர்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணியை சேர்ந்த நபர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரே நாள்ல வந்து ஆறு முறை போன்ஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கர்ணன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த ஆவணப்படத்தை நீங்க எதுக்கு வெளியிட்டீங்க, என்ன பரம்புமலையில என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத வந்து கேள்வி எழுப்புறாங்க. பரம்புமலையில என்ன பிரச்சனை இருக்கு, இதுல வந்து இந்த இந்து முன்னணிக்காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க இந்த தேசத்துக்காண்டி வந்து நல்லா நாங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை வந்து அவதூறா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கர்ணன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து எதுவும் சொல்லலைங்க, பரம்புமலையினுடைய மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தான் அந்த ஆவணப்படத்துல எழுதியிருக்கோம், உங்களை பற்றி நாங்கள் எதுவும் தவறாக பேசல என்றதான் வந்து வந்து சொல்றாரு. பரம்புமலையில் உள்ள மேலே உள்ள முருகன் கோயிலும் தர்கா வந்து இரண்டு பிரிவு மக்களுமே வந்து வந்து அவங்களுடைய மத வழிபாட்டு உரிமையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு தெரிவிக்கணும்ன்ற அடிப்படையில் தான் இந்த குறிப்பாக இந்த ஆவணப்படத்தை எடுத்தோம்னு சொல்லி பல முறை வந்து கர்ணன் ஐயா பேசுறாரு. இந்த ஆவணப்படம் கூட மத நல்லிணக்கத்தின் அடையாளம் சார்பாக தான் இந்த ஆவணப்படத்தை எடுத்தோம்னு வந்து சொல்றாரு. ஆனா இதெல்லாம் கேட்காம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க வந்து தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அது போக அவங்க குடும்ப குடும்ப உறவினர்களையும் இந்த பிரச்சனையை வந்து சொல்லி தோழர் கர்ணன் ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா என்னட்ட காலையில எட்டு மணிக்கு வந்து ஒரு இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரர் ஒருத்தர் வந்து பண்றாரு. வினவுக்கு வந்து போன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு இந்து முன்னணிக்காரர் வினவுக்கு போன் பண்ணி பாத்தீங்கன்னா வினவையும் வந்து மிரட்டி இருக்காங்க. இன்னைக்கு இவங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லாத காலகட்டத்திலேயே இப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகளை வந்து இப்படி வந்து போன் போட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா இந்த நாட்டினுடைய நிலை என்ன? யாரும் எந்த கருத்தும் பேச முடியாது. ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக நம்மளுடைய வாழ்வாதார பிரச்சனை, பெட்ரோல் டீசல் விலை, குறிப்பா விலைவாசி உயர்வு, எதை பற்றியும் பேச முடியாது. பேசுனாவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம மிரட்டுறாங்க, நாளைக்கு வந்து நேரடியா வந்து நம்மளை வந்து அடிப்பாங்க, தாக்குவாங்க, கொல்லுவாங்க, என்ன வேணுமாலும் வந்து நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிரட்டலுக்கு குறிப்பா ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலுக்கு மிரட்டலுக்கு வந்து மக்கள் அதிகார கழகமோ இங்க உள்ள ஜனநாயக சக்திகளை நாங்க அஞ்ச போவதில்லை. தொடர்ச்சியாக ஜனநாயக சக்திகளை இணைத்துக் கொண்டு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியை வந்து நாம் எதிர்கொள்வோம்.